Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி பத்தொன்பது பார்க்கலாம். பின்வரும் தொடர் வரிசைகளின் அடுத்த மூன்று உறுப்புகளை காண்க. நம்ம இப்போ இங்க ஒரு நாலு உறுப்பு கொடுத்துருக்காங்க. இதோட அடுத்த மூன்று உறுப்பு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். எப்போவுமே ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது முதல் உறுப்பு. முதல் உறுப்புனா ஏ ஒன், ரெண்டாவது இருக்கக்கூடியது ரெண்டாவது உறுப்பு, அப்போ ஏ டூ, மூணாவது ஏ த்ரீ, நாலாவது ஏ ஃபோர். அப்போ அடுத்த மூன்று உறுப்புனா ஏ ஐந்து கண்டுபிடிக்கணும், ஏ ஆறு கண்டுபிடிக்கணும், ஏ ஏழு கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஏ ஐந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ பாருங்க, மேலே எல்லாமே ஒன்று தான். அப்போ அடுத்த உறுப்புனாலும் ஒன்று தான் வரும். கீழே வந்து எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. ரெண்டுக்கு கூட எதை கூட்டினா ஆறு கிடைக்கும்? நாலை கூட்டினா. அப்போ ரெண்டே நாலையும் கூட்டினா ஆறு. இனி இந்த ஆறுக்கு கூட நாலை கூட்டினா பத்து. இனி இந்த பத்தையும் நாலையும் கூட்டினா பதினாலு. அப்போ அடுத்த உறுப்பு வேணும்னா இந்த பதினாலுக்கு கூட நாலு கூட்டணும். அப்போ பதினாலு கூட்டல் நாலு ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இனி மேலே ஒன்று வரும், கூட்டுங்க. பதினாலு நாலையும் கூட்டினா பதினெட்டு. இப்போ ஐந்தாவது உறுப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இனி ஆறாவது உறுப்பு ஏ ஆறு. அப்போ என்ன பண்ணணும்? மேலே ஒன்று தான். இனி இந்த பதினெட்டுக்கு கூட நாலை கூட்டணும். அப்போ என்ன வரும்? ஒன்று டிவைடட் பை பதினெட்டு நாலையும் கூட்டினா இருபத்தி ரெண்டு. அடுத்த ஏழாவது உறுப்பு மேலே ஒன்று தான் வரும். இனி இந்த இருபத்தி ரெண்டுக்கு கூட நாலை கூட்டணும். அப்போ ஒன்று டிவைடட் பை இருபத்தி ரெண்டு நாலையும் கூட்டினா இருபத்தி ஆறு. அப்போ அடுத்த மூன்று உறுப்பு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ஆன்சர் எடுத்து எழுதிருங்க. தேர்ஃபோர் அடுத்த மூன்று உறுப்புகள் is equal to ஒன்று டிவைடட் பை பதினெட்டு கமா ஒன்று டிவைடட் பை இருபத்தி ரெண்டு கமா ஒன்று டிவைடட் பை இருபத்தி ஆறு. நம்ம கண்டுபிடிச்சதை வரிசை எடுத்து எழுதிருங்க. இதுதான் இதோட ஆன்சர். செகண்ட் சப்டிவிஷன், ஃபர்ஸ்ட் உறுப்புனா ஏ ஒன், செகண்ட் உறுப்பு ஏ டூ, தேர்ட் உறுப்பு ஏ த்ரீ, ஃபோர்த் உறுப்பு ஏ ஃபோர். அப்போ அடுத்த மூன்று உறுப்புனா ஐந்தாவது உறுப்பு, ஆறாவது உறுப்பு, ஏழாவது உறுப்பு, இது மூணும் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஐந்தாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாம். ஏ ஐந்து. அதுக்கு அஞ்சுலேருந்து எதை கழிச்சா ரெண்டு வரும்? மூணை கழிச்சா. சரிங்களா? அஞ்சுலேருந்து மூணை கழிச்சா ரெண்டு வரும். இனி ரெண்டுல இருந்து மூணை கழிங்க. திரும்ப கழிக்கிறதுனால மைனஸ், அடுத்த மூணு. ஒரு மைனஸ்னா கழிக்கணும். மூணுல இருந்து ரெண்டை கழிச்சா ஒன்று. பெரிய நம்பர் என்னது? மூணு. அதோட குறியீடு மைனஸ். கரெக்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இனி மைனஸ் ஒன்ல இருந்து மைனஸ் மூணு, மூணை கழிக்கணும். ஓகே, ரெண்டு வாட்டி மைனஸ்னா, அதாவது ரெண்டுலேயே மைனஸ் இருந்துன்னா மைனஸ் குறியீடை போட்டு கூட்டணும். ஒன்னே மூணையும் கூட்டினா நாலு. கரெக்டாக கிடைக்குது. இனி அடுத்த உறுப்பு கண்டுபிடிக்கணும்னா இதுக்கு கூட இனி மூணை கழிக்கணும். சரிங்களா? கழிக்கலாமா? மைனஸ் நான்கு மைனஸ் மூணு. பாருங்க, ரெண்டுமே மைனஸ். அப்போ மைனஸ் குறியீடை போட்டு கூட்டணும். நாலையும் மூணையும் கூட்டினா ஏழு. என்ன வருது? மைனஸ் ஏழு. இதையே நம்ம எழுதிடலாம். மைனஸ் நாலு மைனஸ் மூணு, ஆன்சர் மைனஸ் ஏழு. இனி ஆறாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாம். ஏ ஆறு. பாருங்க, இங்கே மைனஸ் ஏழு இருக்கு. திரும்ப மைனஸ் மூணு பண்ணணும். இப்போவும் ரெண்டுலேயே மைனஸ், அப்போ மைனஸ் குறியீடை போட்டு கூட்டுங்க. ஏழையும் மூணையும் கூட்டினா பத்து. இனி ஏழாவது உறுப்பு. ஓகே, இங்கே மைனஸ் பத்து இருக்கு, திரும்ப மைனஸ் மூணு. ரெண்டுலேயே மைனஸ், பத்தையும் மூணையும் கூட்டினா பதிமூணு. அப்போ அடுத்த மூன்று உறுப்பு கண்டுபிடிச்சிட்டோம். ஆன்சர் எடுத்து எழுதிருங்க. அடுத்த மூன்று உறுப்புகள் ஈக்குவல் டு மைனஸ் ஏழு, மைனஸ் பத்து, மைனஸ் பதிமூணு. தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உறுப்பு ஏ ஒன், செகண்ட் உறுப்பு ஏ டூ, தேர்ட் உறுப்பு ஏ த்ரீ.
இனி ஏ ஃபோர் கண்டுபிடிக்கணும், நாலாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும். பாருங்க, ஃபஸ்ட்டு ஒன்று இருக்குது, ஒன்றை நான் வந்து பத்தால் வகுக்க போகிறேன். ஓகேங்களா? இப்போ ஒரு ஜீரோ, அப்போ ஒரு நம்பர் தள்ளி புள்ளி இங்கே வந்துடும். புள்ளி இல்லாட்டா புள்ளி லாஸ்ட் இருக்குன்னு அர்த்தம். ஒரு ஜீரோ, அப்போ ஒரு நம்பர் தள்ளி இங்கே வந்துடும். அப்போ புள்ளி வச்சுக்கிட்டு அடுத்த ஒன்று எழுதிருங்க. புள்ளிக்க முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஜீரோன்னு எழுதிருங்க. கரெக்டாக கிடைக்குது. இனி திரும்ப ஜீரோ புள்ளி ஒன்றை பத்தால் வகுக்க போகிறேன். ஒரு ஜீரோ, அப்போ அந்த புள்ளி எங்கே வந்துடும்? இங்கே வந்துடும். சரிங்களா? புள்ளி வச்சிருங்க. வச்சுக்கிட்டு என்னது இருக்குது? ஜீரோ ஒன்று. புள்ளிக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஜீரோ. அடுத்ததும் கிடச்சிடுச்சு. இனி அடுத்த உறுப்பு கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்? இதை பத்தால் வகுக்கணும். பாருங்க, ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று, இதை பத்தால் வகுக்க போகிறேன். அப்போ ஒரு ஜீரோ, புள்ளி எங்கே வரும்? முன்னாடி வரும். அப்போ புள்ளி வச்சிருங்க. வச்சுக்கிட்டு என்னது இருக்குது? ஜீரோ ஜீரோ ஒன்று எழுதிருங்க. அடுத்த புள்ளிக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஜீரோ. இனி ஐந்தாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும். சேம் அதே தான். இங்கே என்னது இருக்குது? ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று, இதை பத்தால் வகுங்க. அப்போ ஒரு ஜீரோ, புள்ளி எங்கே வந்துடும்? முன்னாடி வந்துடும். அப்போ புள்ளி வச்சுக்கிட்டு என்னது இருக்குது? மூணு ஜீரோ இருக்குது. அப்புறவு ஒன்று, புள்ளிக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஜீரோ. இனி ஆறாவது உறுப்பு, இதை எழுதிருங்க. ஜீரோ புள்ளி ஜீரோ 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 ஒன்று, இதை பத்தால் வகுங்க. இப்போ என்ன ஆகும்? ஜீரோ, அப்போ புள்ளி முன்னாடி வந்துடும். புள்ளி வச்சிருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு ஜீரோ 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 ஒன்று, புள்ளிக்கு முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஜீரோ. பார்த்தீங்களா? அடுத்த மூன்று உறுப்பு கண்டுபிடிச்சிட்டோம். ஆன்சர் எடுத்து எழுதிருங்க. நம்ம கண்டுபிடிச்சதை அப்படியே கமா போட்டு வரிசை எழுதிக்கணும். ஓகே, இவ்வளோ தான் இந்த சம். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபது பார்க்கலாம். பின்வரும் தொடர் வரிசைகளின் பொது உறுப்பு காண்க. பொது உறுப்பு அப்படின்னா என்னாவது உறுப்பு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். முதல் கொஸ்டின் அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். மூணு கமா ஆறு கமா ஒன்பது கமா எக்ஸெட்ரா. இப்போ இந்த மூணுமே மூணா வாய்ப்பாடில் வரும், சரிங்களா? அப்போ மூணு எப்படி எழுதலாம்? மூ ஒன்று மூணு. ஆறு எப்படி எழுதலாம்? மூ ரெண்டு ஆறு. ஒன்பது எப்படி எழுதலாம்? மூ மூணு ஒன்பது. இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இனி நம்ம பொது உறுப்பு எழுதிக்கலாம். பொது உறுப்பு A n is equal to, இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய மூணு வந்து இந்த மூணுலையுமே இருக்கு. சேமா இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதணும். இந்த மூணு வந்து எல்லாத்துலையும் இருக்கனால அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி பாருங்க, இங்க ஒன்று இருக்கு, இங்க ஒன்று இருக்கக்கூடிய இடத்துல இங்க ரெண்டு இருக்கு, அப்புறம் இங்க மூணு இருக்கு. இந்த மாதிரி ஒண்ணுல இருந்தே அதிகரிச்சு போயிட்டே இருந்தா அதுக்கு பதில் நம்ம என்னன்னு எழுதிக்கணும், சரிங்களா? என்னன்னா என்னன்னா இயல் எண். ஒண்ணுல இருந்தே தொடங்குச்சுன்னா அது என்னது? இயல் எண். அப்ப கேபிட்டல் எண். இந்த மாதிரி இப்ப இங்க ஒன்னு ரெண்டு மூணு இந்த மாதிரி அதிகரிச்சுட்டு போயிட்டே இருக்குது. அதுக்கு பதில் என்னன்னு எழுதிக்கிறேன், சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க, சேமா இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதிடணும். ஒன்னு ரெண்டு மூணு இந்த மாதிரி போயிட்டே இருந்ததுன்னா அதுக்கு பதில் எண். இப்போ இங்க நடுவுல பெருக்கல் இருக்கு. பெருக்கல்னா நீங்க நடுவுல பெருக்கல் குறியீடு போடணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, நீ எழுதிடலாமா? இங்க இருக்கக்கூடிய என்னன்னா என்னது? கேபிட்டல் என், அதாவது இயல் எண். செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். ஒன்று டிவைடட் பை ரெண்டு, ரெண்டு டிவைடட் பை மூணு, மூணு டிவைடட் பை நாலு எக்ஸட்ரா. இப்போ மேலே வந்து ஒன்று ரெண்டு மூணு அப்படி தான் போகுது. அதனால அதை மாற்றாதுங்க, அப்படியே இருக்கட்டு.
ஒன்று. சரிங்களா? கீழே இருக்கக்கூடியதை மட்டும் மாற்றுங்க. பாருங்க, ரெண்டு இருக்குது. அப்போ மேலே இருக்கக்கூடிய ஒன்றுக்கு கூட ஒன்றை கூட்டினா எனக்கு ரெண்டு கிடைக்கும். ஒன்று கூட்டல் ஒன்று. இனி மேலே ரெண்டு, அது அப்படியே இருக்கட்டு. மூணு எப்படி கிடைக்கும்? மேலே இருக்கக்கூடிய ரெண்டுக்கு கூட ஒன்றை கூட்டினா எனக்கு மூணு கிடைக்கும். அப்புறம் மேலே மூணு இருக்குது. நாலு எப்படி கிடைக்கும்? மேலே இருக்கக்கூடிய மூணுக்கு கூட ஒன்றை கூட்டினா நாலு. இப்படி போகும். இப்போ நம்ம பொது உறுப்பு எழுதிக்கலாமா? பொது உறுப்பு போன சம் எப்படி சால்வ் பண்ணமோ அதே மாதிரி ஏஎன் is equal to மேலே ஒன்று ரெண்டு மூணு இப்படி போகுது. அப்போ அதுக்கு பதில் என்னன்னு எழுதிக்கணும். டிவைடட் பை கீழே வந்து ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது ஒன்றுன்னு இருக்கு. அடுத்த இங்கே ஒன்று இருக்கக்கூடிய இடத்துல இங்கே ரெண்டு, அப்புறம் மூணு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு இப்படி போச்சுன்னா என்ன எழுதணும்? என்னன்னு எழுதிக்கணும். அப்புறம் கூட்டல் ஒன்று கூட்டல் ஒன்று கூட்டல் ஒன்று, இது மூணுலேயும் சேமாக இருக்கு. சேமாக இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதிடணும். இப்போ இதில் இருக்கக்கூடிய எண் அப்படின்னா என்னது? இயல் எண், அதாவது கேபிட்டல் எண். இதுதான் இதோட ஆன்சர். தேர்ட் சப்டிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எழுதிக்கிறேன். ஐந்து மைனஸ் இருபத்தைந்து நூற்றி இருபத்தைந்து எக்ஸட்ரா. இப்போ ஐந்து, ஐந்து ஸ்கொயரோட மதிப்பு இருபத்தைந்து. இனி ஐந்து கியூபோட மதிப்பு நூற்றி இருபத்தைந்து. ஈஸியாக முடிச்சிடலாம். ஆனால் இங்கே ஒரு மைனஸ் இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் ப்ளஸ், அடுத்த மைனஸ், அடுத்த ப்ளஸ். இப்போ இதை எப்படி எழுதிக்க போறேன்னா மைனஸ் ஒன்று அப்படி எழுதிக்கிட்டு இதோட அடுக்கில் ஒன்று கூட்டல் ஒன்று. இப்போ ஒன்றே ஒன்றையும் கூட்டுங்க ரெண்டு. அடுக்கில் ரெட்டை எண்ணுனா இந்த மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். ஒற்றை எண்ணுனா மைனஸ் மைனஸாக தான் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இனிமேல் இந்த ஐந்தை எப்படி எழுதலாம்? ஐந்து அடுக்கு ஒன்று. இப்போ என்னது? ஒன்னே ஒன்னே கூட்டினா ரெண்டு. ரெட்டை எண்ணுனா மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அப்போ ப்ளஸ் ஒன்னையும் ஐந்து நடுக்கு ஒன்றுனா ஐந்து தான். ப்ளஸ் ஒன்னையும் ஐந்தையும் பெருக்குனா ப்ளஸ் அஞ்சு. பார்த்தீங்களா? இனி அடுத்து எப்படி எழுதலாம்? மைனஸ் ஒன்று, அதோட அடுக்கில் இங்கே ஒன்று கூடிய பிளேஸில் ரெண்டு, அடுத்த கூட்டல் ஒன்று, ரெண்டே ஒன்றையும் கூட்டினா மூணு. அது வந்து ஒற்றை எண். அப்போ மைனஸ் மைனஸாக தான் இருக்கும். இனி ஐந்து இருபத்தைந்து எப்படி எழுதலாம்? ஐந்தின் அடுக்கு ரெண்டு, ஐந்து ஸ்கொயரோட மதிப்பு இருபத்தைந்து. அப்போ மைனஸ் ஒன்னையும் இருபத்தைந்தையும் பெருக்குனா மைனஸ் இருபத்தி ஐந்து. இனி அதே மாதிரி மைனஸ் ஒன்று, ரெண்டு இருக்கக்கூடிய பிளேஸில் இங்கே மூணு, அடுத்த கூட்டல் ஒன்று, மூணே ஒன்றே கூட்டினா நாலு, நாலு ரெட்டை எண். அப்போ மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். ப்ளஸ் இனிமே நூற்றி இருபத்தஞ்சு எப்படி எழுதலாம்? ஐந்து கியூப். அப்போ ப்ளஸ் ஒன்னையும் ஐந்து கியூப்னா நூற்றி இருபத்தைந்து, ரெண்டையும் பெருக்குனா ப்ளஸ் நூற்றி இருபத்தைந்து தான் கிடைக்கும். இப்போ நம்ம பொது உறுப்பு எழுதிக்கலாமா? பொது உறுப்பு ஏஎன் is equal to பாருங்க மைனஸ் ஒன் எல்லாத்துலேயும் சேமாக இருக்குது. சேமாக இருக்கக்கூடியதை அப்படியே எழுதிடணும். இனி அடுக்கில் இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்கக்கூடிய பிளேஸில் இங்கே ரெண்டு இருக்குது. அப்போ ஒன்று ரெண்டு மூணு, அப்போ அதுக்கு பதில் எண்ணு. ஒன்று ரெண்டு மூணு இப்படி இருந்துன்னா அதுக்கு பதில் எண்ணுன்னு எழுதிக்கணும். அப்புறம் plus one plus one plus one சேமாக இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதிடணும். இனி ஐந்து வந்து எல்லாத்துலேயும் சேமாக இருக்குது, சேமாக இருக்கிறதை அப்படியே எழுதிருங்க. இனி அதோட அடுக்கில் ஒன்று ரெண்டு மூணு, அப்போ ஒன்று ரெண்டு மூணு இப்படி வந்துன்னா என்னன்னு எழுதிக்கணும். சரிங்களா? இப்போ இதில் இருக்கக்கூடிய எண்ணுனா இயல் எண், அப்போ கேபிட்டல் எண். இதுதான் இதோட பொது உறுப்பு. இவ்வளோ தான் இந்த சம். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபத்தொன்னு பார்க்கலாம். ஒரு தொடர் வரிசையின் பொது உறுப்பு பின்வருமாறு வரையறுக்கப்படுகிறது. பொது உறுப்பு அப்படின்னா என்னாவது உறுப்பு. சரிங்களா? ரெண்டெண்ணம் தந்திருக்காங்க. இங்கே என்னோட மதிப்பு ஒற்றை எண்ணா இருந்துன்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியதை யூஸ் பண்ணணும். இதே இது ரெட்டை எண்ணா இருந்துன்னா ரெண்டாவது இருக்கக்கூடியதை யூஸ் பண்ணணும். பதினொன்னாவது உறுப்பு மற்றும் பதினெட்டாவது உறுப்பு காண்க. நம்ம இங்க பதினொன்னாவது உறுப்பு பதினெட்டாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பதினொன்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாம். அதாவது என்னோட மதிப்பு பதினொன்னு. இப்போ பதினொன்று என்னது? ஒற்றை எண். அதை பிராக்கெட்ல எழுதிடலாம். ஒற்றை எண். ஒற்றை எண்ணா இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியதை யூஸ் பண்ணணும். அப்போ எழுதிக்கிறேன் ஏஎன் is equal to முதல் என்னது இருக்கு? என் இன்டூ என் கூட்டல் மூணு. யூஸ் பண்ணலாமா? பாருங்க, என்னோட மதிப்பு பதினொன்று. அப்போ என் இருக்கக்கூடிய பிளேஸ்ல பதினொன்று அப்படின்னு பிரதியிடணும். பிரதியிடலாம். ஏ பதினொன்று is equal to எண்ணுக்கு பதில் பதினொன்று, திரும்பவும் எண்ணு பதினொன்று கூட்டல் மூணு. பாருங்க, பதினொன்று இன்று பதினொன்னே மூணையும் கூட்டினா பதினாலு. இப்போ இதை ரெண்டையும் பெருக்கலாமா? பதினாலு பதினொன்று, ஓர் நாலு நாலு, ஓர் ஒன்று ஒன்று, திரும்ப ஓர் நாலு நாலு, ஓர் ஒன்று ஒன்று, நாலு நாலையும் ஒன்றையும் கூட்டினா அஞ்சு, அப்புறம் இந்த ஒன்று. அப்போ பெருக்குனா என்ன கிடைக்குது? நூற்றி ஐம்பத்தி நாலு. இதுதான் பதினொன்றாவது உறுப்பு. எழுதிக்கலாம். பதினொன்றாவது உறுப்பு is equal to நூற்றி ஐம்பத்தி நாலு. இனி பதினெட்டாவது உறுப்பு கண்டுபிடிக்கணும். பதினெட்டு அப்படின்னா என்னோட மதிப்பு. சரிங்களா? பதினெட்டு என்னது? ரெட்டை எண். எழுதிடலாம். ரெட்டை ரெட்டை எண்ணா இருக்கிறதுனால ரெண்டாவது இருக்கக்கூடியதை யூஸ் பண்ணணும் இது. அப்போ எழுதிக்கலாம். A n is equal to n square கூட்டல் ஒன்று, என் ஸ்கொயர் கூட்டல் ஒன்று. ஓகே, இப்போ என்னோட மதிப்பு பதினெட்டு. அப்போ எண்ணுக்கு பதில் பதினெட்டுன்னு பிரதியிடலாம். ஏ பதினெட்டு, எண்ணுக்கு பதில் பதினெட்டு, அதோட அடுக்கில் ரெண்டு கூட்டல் ஒன்று. பதினெட்டு ஸ்கொயர்னா என்ன பண்ணணும்? பதினெட்டை ரெண்டு வாட்டி எழுதி பெருக்கணும். அப்போ பதினெட்டு பதினெட்டு பெருக்கலாமா? எட்டு எட்டு அறுபத்தி நாலு. அப்போ நாலு பாக்கி ஆறு. இனி எட்டு ஒன்று எட்டு, எட்டு கூட ஆறை கூட்டினா என்ன கிடைக்கும்? பதினான்கு. அப்புறம் ஓர் எட்டு எட்டு, ஓர் ஒன்று ஒன்று கூட்டுங்க. நாலு எட்டு நாலையும் கூட்டினா பன்னிரெண்டு, ரெண்டு பாக்கி ஒன்று, இதை கூட்டினா மூணு. அப்போ முந்நூற்றி இருபத்தி நாலு கிடைக்குது. கூட்டல் ஒன்று. இனி இதை ரெண்டையும் கூட்டுங்க. முந்நூற்றி இருபத்தி நாலையும் ஒன்றையும் கூட்டினா முந்நூற்றி இருபத்தி ஐந்து. அப்போ இதுதான் பதினெட்டாவது உறுப்பு. எழுதிக்கலாம். பதினெட்டாவது உறுப்பு is equal to முந்நூற்றி இருபத்தி ஐந்து. இவ்வளோ தான் அந்த சம். எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு பார்க்கலாம். பின்வரும் தொடர் வரிசையின் முதல் ஐந்து உறுப்புகளை காண்க. நம்ம ஃபர்ஸ்ட் ஐந்து உறுப்பு கண்டுபிடிக்கணும். அதுலேயும் A one is equal to ஒன்று, A two is equal to ஒன்று. அதாவது முதல் ரெண்டு உறுப்பு கொடுத்துட்டாங்க. இனிமேல் நம்ம மூணு உறுப்பு கண்டுபிடிச்சா போதும். சரிங்களா? அப்புறம் என்னாவது உறுப்பும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்னா என்னாவது உறுப்பை எடுத்து எழுதிக்கிறேன். A n is equal to A n minus ஒன்று டிவைடட் பை ஏ என் மைனஸ் ரெண்டு கூட்டல் மூணு. என்னாவது உறுப்பை எடுத்து எழுதிக்கிட்டேன். இனி இதை ரெண்டையும் எழுதிக்கலாம். ஏ ஒன்று முதல் உறுப்பு வந்து ஒன்று, அடுத்த ரெண்டாவது உறுப்பும் ஒன்று தான். இனி மூணாவது உறுப்பு, நாலாவது உறுப்பு, அஞ்சாவது உறுப்பு கண்டுபிடிச்சாலே போதும். ஓகே, மூணாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாமா? ஏ மூணு. இப்போ பாருங்க, எண்ணு கூடிய பிளேஸ்ல மூணு இருக்கு. அப்போ எண்ணுக்கு பதில் மூணு அப்படின்னு இதுல பிரதியிடணும். ஓகே, பிரதியிடலாமா? ஃபர்ஸ்ட் ஏ இருக்கு, எண்ணுக்கு பதில் மூணு, அப்புறம் மைனஸ் ஒன்று டிவைடட் பை ஏ இருக்கு, எண்ணுக்கு பதில் மூணு மைனஸ் ரெண்டு, அப்புறம் கூட்டல் மூணு. சால்வ் பண்ணிருங்க. ஏ மூணுல இருந்து ஒன்றை கழிச்சா என்ன கிடைக்கும்? ரெண்டு டிவைடட் பை இனி ஏ மூணுல இருந்து ரெண்டை கழிச்சா ஒன்று கூட்டல் மூணு. இனி ஏ டூவோட மதிப்பு என்னது? ஒன்று. அப்போ ஏ டூக்கு பதில் ஒன்று டிவைடட் பை ஏ ஒன்னோட மதிப்பு என்னது? ஒன்று தான். அப்புறம் கூட்டல் மூணு. இதை சால்வ் பண்ணலாம். ஒன்று டிவைடட் பை ஒன்னே மூணையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? நாலு. இதுதான் ஏ த்ரீயோட மதிப்பு. ஓகே, இதை பாக்ஸில் போட்டுடலாம். சரிங்களா? இனி நாலாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாமா? ஏ நான்கு. ஓகே, இப்போ பாருங்க, எண்ணுக்கு பதில் நான்கு இருக்கு. அப்போ எண்ணுடைய பிளேஸில் நான்குன்னு பிரதியிட்டா போதும். ஃபர்ஸ்ட் ஏ இருக்கு, அப்புறம் எண்ணுக்கு பதில் என்னது? நான்கு மைனஸ் ஒன்று டிவைடட் பை ஏ இருக்கு, எண்ணுக்கு பதில் நான்கு, அப்புறம் மைனஸ் ரெண்டு, அடுத்த கூட்டல் மூணு. இப்போ சால்வ் பண்ணுங்க. ஏ நாலுலேருந்து ஒன்றை கழிச்சா மூணு டிவைடட் பை ஏ நாலுலேருந்து ரெண்டை கழிச்சா ரெண்டு, அப்புறம் கூட்டல் மூணு. இனி ஏ த்ரீ இப்போ தான் கண்டுபிடிச்சோம். அதோட மதிப்பு ஒன்று டிவைடட் பை நாலு. இனி divided by A two, A டூவோட மதிப்பு ஒன்று கூட்டல் மூணு. இப்போ பாருங்க, மேலே இருக்கிறது அப்படியே இருக்கட்டு, ஒன்று டிவைடட் பை நாலு. இனி பாருங்க, ஒன்னே மூணையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? நாலுன்னு கிடைக்கும். இப்போ நாலுக்கு கீழே எதுவுமே இல்லை, அப்படி இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ மேலே இருக்கக்கூடிய பின்னத்தை அப்படியே எழுதிருங்க, ஒன்று டிவைடட் பை நாலு. இனி இந்த பைக்கை பதில் பெருக்கல் போட்டுக்கிட்டு இந்த பின்னத்தை தலைகீழ எழுதணும். அதாவது கீழே இருக்கக்கூடிய ஒன்று மேலே வந்துடும், மேலே இருக்கக்கூடிய நாலு கீழே போயிடும். இப்போ சால்வ் பண்ணுங்க. பெருக்கல்னா மேலே இருக்கக்கூடியதையும் மேலே இருக்கக்கூடியதையும் பெருக்கணும். அப்போ ஓர் ஒன்று ஒன்று. அடுத்து கீழே இருக்கக்கூடியதை பெருக்கணும், நான் நாலு பதினாறு. இதுதான் நம்மளோட நாலாவது உறுப்பு. இனி ஐந்தாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாம். அங்கே இடம் தேவையில்லை, அதனால ஃபர்ஸ்ட் என்னாவது உறுப்பு எழுதிக்கிட்டேன். இனி ஐந்தாவது உறுப்பு கண்டுபிடிக்கலாம். ஓகே, இப்போ எண்ணுக்கு பதில் ஐந்து இருக்கு. அப்போ எண்ணுடைய பிளேஸ்ல ஐந்துன்னு பிரதியிடணும். ஏ எண்ணுக்கு பதில் ஐந்து மைனஸ் ஒன்று டிவைடட் பை ஏ எண்ணுக்கு பதில் ஐந்து மைனஸ் ரெண்டு, அப்புறம் கூட்டல் மூணு. சால்வ் பண்ணுங்க. ஏ ஐந்துலேருந்து ஒன்றை கழிச்சா நாலு டிவைடட் பை ஏ ஐந்துலேருந்து ரெண்டை கழிச்சா மூணு, அப்புறம் கூட்டல் அந்த மூணு. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் ஏ நான்கு இதோட மதிப்பு ஒன்று டிவைடட் பை பதினாறு. அடுத்த ஏ மூணு இதோட மதிப்பு ஒன்று டிவைடட் பை நாலு, அப்புறம் கூட்டல் மூணு. இனி மேலே இருக்கக்கூடியதை அப்படியே எடுத்து எழுதிருங்க, ஒன்று டிவைடட் பை பதினாறு அப்புறம் பாருங்க, இதை வந்து மூணுக்கு கீழே எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இனி குறுக்கு பெருக்கல் பெருக்கணும். ஒன்னையும் ஒன்னையும் பெருக்குனா ஒன்று தான். அப்புறம் நடுவில் கூட்டல் இருக்குது. இனி இந்த நாலையும் மூணையும் பெருக்கணும். நான் மூணு பன்னிரெண்டு. அப்புறம் கீழே இருக்கக்கூடியதை பெருக்கணும். நாலு ஒன்று நாலு. சரிங்களா? இப்போ பாருங்க, மேலே இருக்கிறத திரும்பவும் அப்படியே எழுதிருங்க. ஒன்று டிவைடட் பை பதினாறு. இனி கூட்டுங்க, ஒன்னையும் பன்னிரெண்டையும் கூட்டினா பதிமூணு. அதுக்கு கீழே நாலு இருக்குது. ஓகே, இப்போ மேலே இருக்கக்கூடிய பின்னத்தை அப்படியே எழுதிருங்க. ஒன்று டிவைடட் பை பதினாறு. இனிமே இந்த டிவைடட்க்கு பதில் பெருக்கல் போட்டுக்கிட்டு கீழே இருக்கக்கூடிய பின்னத்தை தலைகீழாக எழுதணும். அதாவது கீழே இருக்கக்கூடிய நாலு மேலே வந்துடும், மேலே இருக்கக்கூடிய பதிமூணு கீழே போயிடும். இப்போ பாருங்க, இது ரெண்டுமே கேன்சல் ஆகிடும். நாலா வாய்ப்பாடுக்கு ஒரு நாலு நாலு நன் நாலு பதினாறு. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே பாக்கி என்னது இருக்குது? ஒன்று ஒன்று பெருக்குங்க, ஓர் ஒன்று ஒன்று. கீழே நாலு இருக்குது, நாலையும் பதிமூணையும் பெருக்கணும். பெருக்கலாமா? பதிமூணு அப்புறம் மட்டும் நாலு பெருக்கிறேன். நான் மூணு பன்னிரெண்டு. அப்போ ரெண்டு பாக்கி ஒன்று. இனி நாலு ஒன்று நாலு, நாலுக்கு கூட ஒன்றை கூட்டினா அஞ்சு. அப்போ என்ன கிடைக்குது? ஐம்பத்தி ரெண்டு. இதுதான் ஐந்தாவது உறுப்போட மதிப்பு. அப்போ ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம். தேர்ஃபோர் தொடர் வரிசையின் முதல் ஐந்து உறுப்புகள். ஃபர்ஸ்ட் ரெண்டனும் கொஸ்டினே கொடுத்துட்டாங்க. ஏ ஒன்னோட மதிப்பு ஒன்று, ஏ டூவோட மதிப்பும் ஒன்று தான். அப்புறம் ஏ த்ரீ மூணாவது உறுப்பு நம்ம கண்டுபிடிச்சோம், ஒன்று டிவைடட் பை நாலு. அடுத்த நாலாவது உறுப்போட மதிப்பு ஒன்று டிவைடட் பை பதினாறு. கடைசியாக ஐந்தாவது உறுப்போட மதிப்பு ஒன்று டிவைடட் பை ஐம்பத்தி ரெண்டு. இந்த மாதிரி வரிசையை எழுதிருங்க. இவ்வளோதான் இந்த சம்.